குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
தொடர்ந்து சர்ச்சைக்குரிய விவாதங்களின் மையப்பொருளாகி வரும் தமிழ்நாடு ஆளுநர் RN ரவியின் 28ஆம் தேதி நாகப்பட்டினம் பயணமும் சர்ச்சைக்குரியதாக மாறியிருக்கிறது. ஜனவரி 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று ஆளுநர் ரவி நாகப்பட்டினத்துக்கு வருகை தருவதாக சில தினங்களுக்கு முன் அறிவிக்கப்பட்டது. ஆளுநர் வந்தாலே கருப்பு கொடி காட்டுவோம் என்று வழக்கமாக காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தைகள் தயாரானார்கள். கூடவே ஆளுநர் RN Ravi Kilvelur அருகே உள்ள கீழவெண்மணி கிராமத்துக்கு செல்வார் என்ற தகவலை அடுத்து கம்யூனிஸ்ட் கட்சியினர் கூடுதல் டென்ஷன் ஆனார்கள். 1968ஆம் ஆண்டு அப்போதைய கீழத்தஞ்சை மாவட்டத்தில் விவசாய தொழிலாளர் 44 பேரை நிலக்கிழார்கள் ஒரே குடிசையில் அடைத்து கொளுத்தி கொன்றார்கள். அப்போது இந்தியா முழுவதும் இந்த சம்பவத்தால் அதிர்ச்சிக்குள்ளானது. இந்த விவசாய தொழிலாளர்களுக்காக அப்போது போராடிய கம்யூனிஸ்ட் கட்சியினர் தொடர்ந்து போராடினார்கள். அந்த கொடூர கொலையின் போது தப்பி பிழைத்த பழனிவேலு இப்போது வயது முதிர்ந்த நிலையில் வெண்மணியில் தான் இருக்கிறார். அவரை சந்தித்து பேச திட்டமிட்டுதான் ஆளுநரின் பயணத்தில் வெண்மணி கிராமமும் சேர்க்கப்பட்டது. இதை அறிந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் அதிர்ந்து போய் வெண்மணி கிராமத்துக்கு 27ஆம் தேதி சென்று விசாரித்தனர். ஆளுநர் அங்கே வரப்போவதை உறுதிப்படுத்திக் கொண்டனர். அடுத்த கொஞ்ச நேரத்தில் அந்த முதியவர் பழனிவேலு செய்தியாளர்களை சந்தித்தார். தமிழ்நாடு ஆளுநர் RN ரவியை சந்திக்க எனக்கு விருப்பமில்லை. 60 வருடங்களாக இந்த பகுதியில் பல்வேறு இயக்கங்கள் இருந்தாலும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தான் எங்களை பாதுகாத்து வருகிறது. பாரதிய ஜனதா போன்ற கட்சிகள் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலை மனதில் வைத்து இது போன்ற காரியங்களை செய்து வருகின்றனர். அவர்கள் வந்து சந்திப்பதால் நாங்கள் ஒருபோதும் அவர்களுக்கு ஒத்துழைப்பு தரப்போவதில்லை. தேர்தல் வருவதால் இங்குள்ள மக்களின் வாக்குகளை கைப்பற்றலாம் என்ற நோக்கத்தோடு வருகிறார்களே தவிர இங்குள்ள மக்களின் நலன்களுக்காக அவர்கள் ஒருபோதும் வரவில்லை. நாங்கள் எப்போதும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோடு தான் இருப்போம். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தான் எங்களின் உயிர் நாடி என்றும் கூறினார். ஆனால் அடுத்த நாளே, அதாவது ஜனவரி 28ஆம் தேதி கீழவெண்மணி கிராமத்தில் உள்ள பழனிவேலுவின் வீடு தேடி சென்றார் ஆளுநர். பழனிவேலுவோடு கைகுலுக்கி அவரோடு உரையாடினார். அது மட்டுமல்ல, நேற்று பிற்பகல் நாகப்பட்டினம் அருகே பொரவச்சேரி கிராமத்தில் உள்ள தமிழ் சேவா சங்கம் ஏற்பாடு செய்திருந்த நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவிலும் பழனிவேலு ஆளுநரோடு கலந்து கொண்டார். ஜோ அறக்கட்டளை நிறுவனர் ஸ்ரீதர் வேம்பு கலந்து கொண்ட விழாவில் பேசிய ஆளுநர் RN Ravi, இன்று நான் சில கிராமங்களை சந்தித்தேன். பூர்வக்குடி தமிழர்கள், மீனவர்கள் கிராமங்களை சந்தித்தேன். நான் அதிர்ச்சி அடைந்தேன். இவ்வளவு ஏழையாக இருப்பார்கள் என்று என்னால் கற்பனை செய்து கூட பார்க்க முடியவில்லை. இன்று நமது நாடு வேகமாக வளரும் பொருளாதார நாடு. நமது தமிழ்நாடு நாட்டிலேயே மிக அதிக வளர்ச்சி பெற்ற மாநிலமாக உள்ளது. ஆனால் இந்த கிராமங்களில் நான் கண்ட வறுமை வலியளிப்பதாக உள்ளது. நான் கீழவெண்மணி கிராமத்துக்கு சென்றேன். அங்கே தியாகி பழனிவேல் அவர்களை சந்தித்தேன். அந்த கிராமத்தின் நிலையை கண்டேன். இந்த கிராமம் 55 வருடங்களுக்கு முன்பு உலகின் கொடூரமான படுகொலையை சந்தித்தது. இப்போதும் அந்த கிராமத்தில் குடிசைகளை கண்டேன். மனது வலித்தது என்று பேசியிருந்தார். நாகப்பட்டினம் அருகே ஆளுநர் பேசிய பேச்சை தான் இன்று காலை தனது எக்ஸ் பக்கத்திலும் பகிர்ந்தார். ஆளுநரின் பேச்சு அரசியல் ரீதியான சர்ச்சையை எழுப்பிக் கொண்டிருக்கிறது என்றால் ஆளுநர் RN Ravi communist கோட்டை என கருதப்படும் கீழவெண்மணிக்குள் எப்படி புகுந்தார் என்ற கேள்வி கம்யூனிஸ்டுகளிடையே எதிரொலிக்கிறது. இது பற்றி கீழ்வேலூர் அரசியல் வட்டாரத்தில் நாம் விசாரித்த போது 1968 கொடூரத்தில் தப்பித்த பழனிவேலுவின் மருமகன் RSS இயக்கத்தில் இருக்கிறார். அவர்தான் தனது இயக்க பிரமுகர்களிடம் சொல்லி ஆளுநரை கீழ வெண்மணிக்கு அழைத்து வரலாம், என் மாமாவை பார்க்க வைக்கலாம் என்று கூறியிருக்கிறார். இதன் மூலம் கம்யூனிஸ்ட் இயக்கத்தில் சலசலப்பை ஏற்படுத்தலாம். ஏற்கனவே டெல்டாவில் கம்யூனிஸ்டுகள் கொஞ்சம் கொஞ்சமாக பல்வேறு கட்சிகளுக்கும் சென்று கொண்டிருக்கிறார்கள். அவர்களை பாஜகவுக்கு வர வைக்கலாம் என்ற திட்டத்தின் அடிப்படையில் RSS போட்டுக் கொடுத்த பயண திட்டத்தில் தான் RN Ravi பயணித்திருக்கிறார். அதன் அடிப்படையில் தான் முதல் நாள் கம்யூனிஸ்ட் கட்சியே என் உயிர் நாடி என்று சொன்ன பழனிவேலு அடுத்த நாள் ஆளுநரின் நிகழ்வில் மேடையில் அமர்ந்திருந்தார். RSS தான் ஆளுநரின் பயண திட்டங்களை வகுத்து அதன் மூலம் பாஜகவுக்கு அரசியல் அறுவடை செய்ய முயற்சிக்கிறது என்கிறார்கள். இதற்கிடையே நாகப்பட்டினம் வந்த ஆளுநருக்கு எதிராக காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் கட்சியினர், விடுதலை சிறுத்தைகள், திகவினர் இணைந்து கருப்பு கொடி காட்டி போராட்டம் நடத்தினார்கள். ஆளுநர் கீழவெண்மணி கிராமத்துக்கு வருவதற்கு சற்று முன்னதாக கீழவெண்மணி ஆர்ச்சுக்கு முன்பாக திரண்ட கட்சியினர் ஆளுநருக்கு எதிராக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். நாகை மாவட்ட காங்கிரஸ் தலைவர் அமிர்தராஜா ஆளுநருக்கு எதிரான போராட்டங்களை கம்யூனிஸ்ட் நிர்வாகிகளோடு இணைந்து ஒருங்கிணைத்தார். ஆளுநர் வருகைக்கு எதிரான போராட்டத்துக்கு வழக்கம் போல நாகை போலீசார் கடும் கட்டுப்பாடுகளை விதித்தனர். இதுகுறித்து நம்மிடம் பேசிய நாகை மாவட்ட காங்கிரஸ் தலைவரான RN Amirtharaja,
RSS Sangh Parivar கூட்டத்தினுடைய ஏஜென்ட், தமிழ்நாடு பிஜேபியினுடைய செயல் தலைவர் ரவி அவர்களை கண்டித்து கருப்பு கொடி ஏந்தி போராட்டத்தை அறிவித்திருந்தோம். ஆனால் இன்றைய தினம் காவல்துறை காவலர்கள் குவிக்கப்பட்டு காலையிலேயே காங்கிரஸ் கட்சியினுடைய நிர்வாகிகள், இளைஞர் காங்கிரஸ் மாவட்ட செயலாளர் தமிழரசன், கீழ்வேளூர் வட்டார காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் லியோ, நகர காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் விஷ்ணுவர்த்தன் உள்ளிட்ட நிர்வாகிகளை கைது செய்திருக்கிறார்கள். 500 கொடிகம்பங்களை அத்துமீறி நகர காங்கிரஸ் வட்டார காங்கிரஸ் கமிட்டி அலுவலகத்தில் புகுந்து அங்கே வைக்கப்பட்டிருந்த கருப்பு பலூன் மற்றும் 500 கொடிகளை கைப்பற்றியிருக்கிறார்கள். காவல்துறையினர் இப்படி நடந்து கொள்வது என்பது ஜனநாயகத்துக்கு விரோதமாக இருக்கிறது. அவர்கள் எங்களுடைய அறவழியிலே நாங்கள் ஒரு போராட்டத்தை அறிவித்திருக்கிறோம். ஏன் காவல்துறை இவ்வளவு தூரம் நடத்த வேண்டிய அவசியம் என்ன? ஒரு கட்சியினுடைய அலுவலகத்தில் அத்துமீறி இவர்கள் நுழைகிறார்கள் என்றால் இதை நாங்கள் எப்படி எடுத்துக்கொள்வது? எங்கள் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் திரு KS அழகிரி அவர்கள் கடுமையாக கண்டனம் தெரிவித்திருக்கிறார்.
ஆளுநர் இங்கே எப்போது வந்தாலும் காவல்துறை எவ்வளவு நெருக்கடி கொடுத்தாலும் எங்கள் போராட்டம் தொடரும் என்றார் அமிர்தராஜ்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.